முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி சிவகங்கை மாவட்டத்தில் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அங்கன்வாடி மையங்கள் தரம் உயர்த்தப்பட்டுள்ளதால் குழந்தைகளுக்கு உயரிய ஆரம்ப கல்வி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. ஏழை எளியோருக்கு தரமான கல்வியை பெற வேண்டும் என்ற உயரிய நோக்கில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதன் காரணமாக கல்வித்துறையில் நாட்டிலேயே முதன்மை மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி சிவகங்கை மாவட்டத்தில் அம்பேத்கர் நகர், அகிலாண்டபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையங்கள் அனைத்தும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. காற்றோட்ட வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ள அங்கன்வாடி பள்ளிகளில் மின்விசிறி, நவீன மேற்கூரை, விளையாட்டு பொருட்கள் மற்றும் தரமான உணவுடன் எல்இடி தொலைக்காட்சி மூலம் கல்வியம் கற்பிக்கப்படுகிறது. இதன் காரணமாக ஏழை எளிய குழந்தைகளுக்கும் உயரிய ஆரம்ப கல்வி கிடைக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதனால் மகிழ்ச்சி அடைந்துள்ள பெற்றோர் தங்கள் குழந்தைகளை ஆர்வத்துடன் அங்கன்வாடி பள்ளிகளில் சேர்த்து பயனடைந்து வருகின்றனர்.
இப்போ அம்மா வந்ததுலேருந்து நல்ல பால்வாடி முன்னேற்றமாக இருக்குது. கட்டட வசதி, டைல்ஸு, மற்ற சாப்பாடெலாம் வெரைட்டியாக சாப்பாடு கொடுக்குறோம். முட்டைகள் வாரத்தில் மூணு நாள் கொடுக்குறோம். நல்லா அம்மா ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. வெளியில் வசதி, உள்ள வசதி, தண்ணி வசதி, அக்வா அக்வா வாட்ரு, அதுபோக குக்கர், சிலிண்ட்ரு எல்லா வசதியுமே செஞ்சு கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப இது நன்மையாக இருக்குது. நல்லாவும் இருக்குது. மையத்துக்கு வரவும் ஆசையாக இருக்குது. எல்லா பிள்ளைகளோட பேணி பரவவும் நல்லா இருக்குது.
இத்தகைய நடவடிக்கை மூலம் ஏழை எளிய குழந்தைகளுக்கும் தரமான கல்வி கிடைக்க வழிவகை செய்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பெற்றோர் மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
இங்கே வந்து குழந்தைகளுக்கு வந்து நல்ல கல்வி நல்லா சொல்லித் தராங்க. அதே போல் பா பாப்பா சாப்பாடு, மற்ற இது சத்துணவு, மாவு அதெல்லாம் நல்லா கொடுக்குறாங்க. அப்புறம் முட்டை டெய்லி முட்டை ச முட்டை கொடுக்குறா. பாப்பா விளையாடுறதுக்கு விளையாட்டு ஜாமான்கள், மற்ற பாடம் சொல்லிக் கொடுக்க புக்கு, அதெல்லாம் பால், இந்த எல்லாமே நல்லா நல்லா இருக்குது. அதாவது க குடிக்கிறதுக்கு நல்லா வாட்டர் நல்லா இருக்குது. மற்றது சுகாதாரம் எல்லாமே நீட்டாக இருக்குது. பால்வாடி நல்லா நீட்டாக வச்சுருக்கா. குழந்தைகள் நல்லா பார்த்துக்கிறாங்க. அம்மா ஆட்சியில் நல்லா நல்லா இது புது திட்டத்தை நல்லா கொண்டு வந்திருக்காங்க.
இங்கே ஆரம்பத்தில் வந்து சத்துணவு மட்டும் தான் போட்டுருந்தாங்க. இப்போ அம்மா ஆட்சியில வந்து ஆங்கில கல்விக்கு இணையாக எல்லாமே இங்கே சின்ன வயதுக்கு எல்லாமே இங்கே சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ பிச்சை படங்கள் ப எல்லாமே பிச்சை பிளேஸ் சொல்லி கொடுக்க பொருட்கள் நிறையா இருக்குது. ஒவ்வொரு சாதம் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாதம் போடுறாங்க. அம்மா ஆட்சியில இவ்வளோ சிறப்பாக செய்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.